திருணாணி பூமி ருதகம் வாக்சதுர்த்தி ச சூன்ருதா. யார் தேடி வந்தாலும் நாம் செய்ய வேண்டிய காரியம் நாலு காரியம். வாங்கோ அப்படின்னு கூப்பிடணும், ஒரு ஆசனம் கொடுக்கணும், உட்கார்றதுக்கு இடத்தை காட்டணும், ஒரு சொம்பு டம்ளரில் தீர்த்தத்தை கொண்டு வச்சுடணும். வேணும்னா குடிக்கிறா, வேண்டாட்டா வச்சுட்டு போகிறேன். வாங்கோ என்ன விஷயம்னு இனிமையாக கேட்கணும். வாக் சதுர்த்தி ச சூன்று ரொம்ப இனிமையாக பேசணும். ஜிஹ்வா மே மதுமத்தமா உபனிஷத்து பிரார்த்தனை பண்ணுறது, என்னுடைய வாக்கு இனிமையாக இருக்கணும். இது எத்தனை பேருக்கு லபிக்கிறது? திட்டினா கூட இனிமையாக திட்டுவான் சில பேர். வாக்குலேருந்து அந்த அந்த சப்தமே வரக்கூடாது. ஹந்தி பிந்தி சிந்தி பிந்தி ஹந்தி கட்டு இதி வாச்ச குரூராணி. வேதம் சொல்றது குரூரமான வார்த்தைகள். என்ன அடி உத பொசுக்கு கொல்லு, இப்படி வாயை திறந்தா இப்படி தானே வருது. அங்கே வாசல்ல எல்லாருக்கும் பிரசாதம் விநியோகம் பண்ணிட்டு இருந்தா அது பூர்த்தி ஆயிடுத்தா அப்படின்னு நாம கேட்டால் என்ன சொல்கிறான்? அப்பயே காலி ஆயிடுத்துங்கிறான் பதில். அதாவது வாக்கில் கூட சம்ஹாரம் தான். இப்போ நடைமுறையிலேயே வந்துடுத்தது. அங்கே கொடுத்துட்டு இருக்காளே எப்படி இருக்கு பாருன்னா அப்பயே காலி ஆயிடுச்சு. முன்னெல்லாம் அப்படி சொல்ல மாட்டான். கொடுத்துட்டு இருக்காளா பாருன்னா அப்பயே கொடுத்து முடிச்சு விட்டாம்பா. இப்போ அந்த சப்தமே இப்போ கொஞ்ச நாளாக அதெல்லாம் மாறி போயிடுச்சு. பேசும்பொழுதே காலி ஆயிடுச்சு. இது பிரவச்சனம் நடந்துட்டு இருக்கா நடந்துட்டு இருக்கா அது போயிட்டு இருக்கு. எல்லாம் கதா. பிரவச்சனம் நடந்துட்டு இருக்குன்னு சொல்கிறதே இல்லை, ப்ரெசன்டென்ஸே கிடையாது. அது டிவியில் எஸ்விபிசி டிவியில் கதை போயின்னு இருக்கு, ராஜ் டிவியில் கதை போயின்னு இருக்கு, லைவ்ல பஜனை போயின்னு இருக்கு. எல்லாம் எல்லாம் கிளப்பி விடுறதுக்கு தயாராக இருக்கு. போகிறது சப்தமே அங்கலம் அமங்கலமாக இருக்கு. அது மாதிரி பேசக்கூடாது. எங்கள் எங்கள் பெரியவாள்லாம் அப்படி பேச மாட்டேன். எங்கள் பெரிய தாத்தா அபசப்தமே வராது வாயில், அபசப்தமே வராது. ஒரு கெட்ட காலத்தை சொல்ல வேண்டிய அவசியம் கதையில் வந்ததுன்னா அது விபரீதம்னு சொல்லுவாளே தவிர கெட்ட காலம். ஜிஹ்வாமே மதுமத்தமா, என்னுடைய நாக்கு இனிமையா இருக்கு, தேனை வாயில விடுற மாதிரி இருக்கணும் சப்தங்கள், காதில் விடுற மாதிரி. அதுபோல.